புதிய பகுதி நேர நியாய விலைக்கடை திறப்பு, கிராம மக்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் போஜனாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட சுந்தரக்குட்டை கிராமத்தில் பகுதி நேர நியாய விலைக்கடை அமைக்க அப்பகுதி பொதுமக்கள் சுமார் 30 ஆண்டுகளாக தொடர்ந்து கோரிக்கை வைத்தனர். இதற்கிடையே பஞ்சாயத்து தலைவர் தனலட்சுமி ராஜி மற்றும் துணைத் தலைவர் சுப்பிரமணி ஆகியோர் தனது சொந்த பணத்தில் ஊராட்சி இடத்தில் சுமார் 5 லட்சம் மதிப்பில் பகுதி நேர நியாய விலைக்கடை கட்டப்பட்டு கடை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் குடியாத்தம் ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் கலந்து கொண்டு புதிய நியாய விலைக்கடையினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கினார். இதில் தாசில்தார் பழனி, வட்ட வழங்கல் அலுவலர் பிரகாசம், போஜனாபுரம் பஞ்சாயத்து தலைவர் தனலட்சுமி ராஜி, துணைத் தலைவர் சுப்பிரமணி, ஒன்றிய செயலாளர்கள் நத்தம் பிரதீஷ், அன்பரசன், விவசாயி சங்க நிர்வாகிகள் சேகர், பழனிவேலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பல ஆண்டு கோரிக்கையினை நிறைவேற்றும் வகையில் பகுதி நேர நியாய விலைக்கடை திறக்கப்பட்டதால் கிராம மக்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் மற்றும் பிரியாணி வழங்கி மகிழ்ந்தனர்.